வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய அந்திக்காலமோகம், அத்தியாயம் 4. அமைதியை தேடிக்கொண்டு வெளியே ஏன் செல்ல வேண்டும், அதை மனத்திற்குள் அல்லவா தேட வேண்டும் என்று விநாயகர் கோவிலில் நடந்த உபன்யாசம் ஒன்றில் அவள் கேட்ட நினைவு. அது எத்தனை பெரிய உண்மை! மகனது பிரிவால் பரபரத்த மனதை அடக்கி சமாதானம் அடைய அவள் கடை தெருவுக்கு புறப்பட்டாள். அங்கே தோழி சுகுணாவை சந்தித்ததின் பயன் மனதிலிருந்த கொஞ்சம் அமைதியும் குறைந்து அவள் உணர்ச்சி கொந்தளிக்க உடல் சோர மனம் தோய வீடு வந்து சேர்ந்தாள். ஆமாம், அவரது இரண்டாவது மனைவி அந்த பாவி நயவஞ்சகி துரோகி மாலதி, அவளை பற்றி ஏதும் சொல்லவில்லையே. அவளை பற்றி தெரிந்து கொண்டு ஆவது ஒன்றுமில்லை. சிநேகிதி என்று மிகவும் அன்போடு பழகி கூடவே இருந்து அவளது வாழ்க்கையில் மண்ணை அள்ளி போட்ட பாதகியாயிற்றே. கணவன் கொள்ளையாக குவிக்கும் பணத்தில் வெளிநாட்டின் சுகங்கள் அனைத்தையும் அனுபவித்து கொண்டு சுகுணாவை போல வைரமும் தங்கமும் மேனியில் சுடர்விட கணவனுடன் பலமுறை உலகம் சுற்றி வந்து அலுத்து போய் மகளை துணையாக அவருடன் அனுப்பி வைத்திருக்கிறாள் போலிருக்கு. அரவிந்தனை அவளிடமிருந்து எப்படி பறித்து கொண்டாள் என்பது தெரியும் அவளுக்கு. தான் திருடியது போல வேறு ஒருத்தி அவளை திருடி கொண்டு விட்டாள், அவனை திருடி கொண்டு விட்டாள் என்ற பயம் உள்ளூர் இருக்கும். மாலதி பெற்ற மகள் எல்லா வசதிகளையும் பெற்றுக்கொண்டு தந்தை தாய் அரவணைப்பில் வளர, அவள் பெற்ற மகன் அனாதை போல எதையோ பறி கொடுத்தவன் போன்று வாழ்க்கையிலே அவனுக்கு மற்ற இளைஞர்கள் போல விதவிதமாக உடுத்தவும் வேண்டியபடி வாழவும் வசதி இல்லாது கண்கள் கலங்கி போனாள். ஒரு சமயம் அவள் சுகுணா சொன்னபடி பொறுமையாக இருந்து அந்த தவறை அசட்டை செய்திருந்தாள் அவள் அல்லவா இப்போது அரவிந்தனுடன் மகன் பரத்துடன் அமெரிக்காவில் சுகபோகத்திலே திளைத்து கொண்டிருப்பாள். அவளை வாழ விடாது அவள் தாயே சதி செய்து விட்டாளே. தாயை நொந்து கொண்டு என்ன பயன்? தன் வாழ்க்கையை பற்றி தானே முடிவெடுக்க ஒரு படித்த பெண்ணுக்கு, பல குழந்தைகளுக்கு புத்திமதிகளை போதிக்கும் தகுதியில் இருந்த ஒரு பள்ளி ஆசிரியருக்கு தெரியவில்லை என்றால் அது அவளுடைய தவறுதான். குளியலறைக்குள் புகுந்து குழாயை திருப்பி சில்லென்று கொட்டிய நீரில் கடை தெருவில் அலைந்த களைப்பு போக்க குளித்து மாற்றுடை அணிந்து கொண்டாள். வெயிலினால் உடலில் ஏற்பட்டிருந்த தகிப்பு தணிந்தது. ஆனால் சுகுணா சொன்னதை கேட்டு பொறாமையில் வெந்த மனதை அவளால் ஏதும் செய்ய இயலவில்லை. சதா பொங்கி புரண்டு எரிமலையாக எரிந்து கொண்டிருந்த அவளது உணர்வுகளின் தாபம் அவளது ஆவி அடங்கும் போதுதான் கூடவே அடங்கி போகும் போலும். அமைதி அவளது வாழ்க்கையில் இனி அதற்கு இடமே இல்லை. பூஜை அறை விளக்கை ஏற்றி தானே மேற்கொண்டிருந்த பழக்கத்தினை கவனமாக தன்னுள் ஏதோ ஒரு பிரார்த்தனையை முணுமுணுத்து கொண்டு வெளியே வந்தாள். பொழுது அமுங்கி இருள் லேசாக பரவ தொடங்கிவிட்டிருந்தது. மறுநாளும் அவளுக்கு விடுமுறைதான். பரத் வீட்டில் இல்லாததால் இரவு சமையல் என்று அவள் எதுவும் செய்ய தேவையிருக்கவில்லை. சமையல் மேடை மீது ஒரு பக்கம் ஸ்டீல் டப்பாவுக்குள் காலையிலே தயாரித்து பத்திரப்படுத்தியிருந்த சுக்கா ரொட்டிகளில் இரண்டை தட்டில் போட்டுக்கொண்டு அதன் மீது கொஞ்சம் சாம்பாரை வார்த்து எடுத்து கொண்டு வந்து சாப்பிட உட்கார்ந்தாள். ஆமாம், பரத் இந்நேரம் பம்பாயில் என்ன பண்ணி கொண்டிருப்பான்? இனி அப்படித்தான் அவ்வப்போது அவனை பற்றி எண்ணி எண்ணி ஏக்கத்தில் உருகப் போகிறாள். பெருமூச்சு விட்டபடி சாப்பாட்டை முடித்துக்கொண்டு கதவுகளை சாத்திவிட்டு நடையில் விடிவிளக்கை எரிய விட்டுவிட்டு படுத்து கொண்டாள். உறங்க முடியாத சிந்தனைகள் அரவிந்தனை சுற்றி வளைய வந்து கொண்டிருந்தன. முதன் முதலாக அவள் அவனை சந்திக்க நேர்ந்ததை நினைத்த பொழுது தலையை நின்று நிமிர்ந்து எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். அவள் வேலைக்கு அமர்ந்த அந்த பெண்கள் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்த சமயம் கூட வேலை பார்த்து வந்த நித்யா அது சமயம் அவளுக்கு நெருங்கிய தோழியாக இருந்தாள். ஒரு நாள் வேலையின் நடுவே அவள் வயிற்று வலி தாங்க முடியாது மயங்கி விழுந்து விட்டாள். பள்ளிக்கூடமே அமர்க்களப்பட்டது. அவசரமாக ஒரு நர்சிங் ஹோமில் அனுமதிக்கப்பட்டாள். அக்யூட் அப்பெண்டிசைட்டில் என்று வைத்தியரால் கண்டுபிடிக்கப்பட்டு பின்னர் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. சில நாட்களுக்கு பின் ஓய்வாக வீட்டிலிருக்க அனுப்பப்பட்டிருந்த தன் தோழியை போய் பார்த்து வரத்தான் அந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை துர்கா புறப்பட்டிருந்தாள். கேட்டை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தவள் மேல் இடித்து தள்ளி கொண்டு அவசரமாக வெளியேறிய வாலிபன் மேல் அவளுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்துவிட்டது. இடியட், கண் தெரியலை, இல்லை வேணும்னு செய்கிற காரியமா? பளிச்சென்று கேட்டுவிட்டு அவனை எரிப்பவள் போல பார்த்தாள். சாரி மேடம், மன்னிச்சுக்கோங்க, ரொம்ப அவசரமாக போயின்ருக்கேன்னு கூறி புன்னகைத்தபடி தன் மோட்டார் சைக்கிளில் ஏறிக்கொண்டு விரைந்தான் அவன். பின்னர் உள்ளே வந்து தன் அறையில் படுத்து கிடந்த தோழி நித்யாவிடம் அந்த சங்கதியை சொன்னபோதுதான் அவளுக்கு உண்மை தெரிந்தது. அவசரமாக வெளியே போனவன் தான் டாக்டர் அரவிந்தன் எனும் அறுவை சிகிச்சை நிபுணன். அபிராமி நர்சிங் ஹோமில் நித்யா அனுமதிக்கப்பட்ட போது அவன்தான் அவளுக்கு அறுவை சிகிச்சை செய்து உயிரை காப்பாற்றியவன். இப்போது அவள் எப்படி இருக்கிறாள், அறுவை செய்த போது ஏற்பட்ட காயம் நன்கு ஆறிவிட்டிருக்கிறதா என்று பார்த்து போக ஒரு விசிட் செய்ய வந்தான். அவளை கவனித்து முடித்துவிட்டு அவன் கையை கழுவி கொள்வதற்குள் அபிராமி நர்சிங் ஹோமிலிருந்து ஒரு அவசர அழைப்பு, எமர்ஜென்சி கேஸ் என்று தொலைபேசியில் அதன் தலைவர் அழைக்கவே விழுந்தடித்து கொண்டு புறப்பட்டு போனான். தவறாக அவசரத்தில் அவள் மீது மோதிவிட்டிருக்கிறான். டாக்டர் அரவிந்தனுக்கு அந்த நர்சிங் ஹோமில் நல்ல மதிப்பு. நித்யா தன் கண்ணாலேயே பார்த்து கவனித்த சங்கதி. அவன் அனாவசியமாக அங்குள்ள பெண் மருத்துவர் மற்றும் ஊழியர் யாரிடமும் சிரித்து பேசி கொண்டு வெட்டி பொழுதை போக்கியதில்லை. துர்காவுக்கு மிகவும் அவமானமாக இருந்தது. சிநேகிதிக்கு சிகிச்சை செய்த வைத்தியரை அவன் யாரோ வேலை வெற்றி இல்லாத விவசாய இல்லாத இளைஞன் நித்யாவின் வீட்டிற்கு அவள் தந்தையை பார்க்க வந்த அலுவலக ஊழியர்களில் யாராவது இருக்கலாம் என்ற அசட்டை மனப்பான்மையில் மட்டமாக பேசி திட்டிவிட்டான். கட்டாயம் அவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். மறுநாள் மாலை அவளை கவனிக்க அரவிந்தன் வரக்கூடும் என்று நித்யா கூறியதால் திங்கட்கிழமை வேலை முடிந்ததும் தன் வீட்டுக்கு போகாத அவள் நேரே நித்யா வீட்டுக்கு வந்தாள். வாயிலிருந்து அந்த மோட்டார் சைக்கிளை கண்டதுமே அவள் மார்பு படபடத்தது. உள்ளே நுழைந்த போது நித்யாவின் அறையில் நின்று வெளிப்பட்டான் அரவிந்தன். அவளை நிமிர்ந்து நேருக்கு நேர் பார்த்து அவனது கண்கள் அவளது கண்கள் சிரித்தன. டாக்டர் அரவிந்தன். அவளையும் அறியாது அவள் அழைத்து விட்டாள். எஸ் என்று அவன் அருகில் வந்தபோது பேச முடியாது ஏதோ ஒன்று தொண்டையை பிடித்து கொள்வதை உணர்ந்தாள். என்ன வேணும்? மறுபடியும் அந்த கண்களில் சிரிப்புடன் கேட்டான். காது மூக்கும் சிவந்து கழுத்திலே உஷ்ணம் படிவதை உணர்ந்தாள். நெஞ்சு படபடக்க சிரமப்பட்டு தன்னை சமாளித்து கொண்டு, நித்யாவுக்கு இப்பொழுது எப்படி இருக்கு? பூர்ண குணம் அடைஞ்சிட்டாளா? வேலைக்கு எப்போ திரும்பி வருவான்னு கேட்க விரும்புகிறேன். துர்கா பேச வேண்டுமே என்று கேட்டாள். உடம்பு விரைவில் குணமாக்கி கொண்டு வருகிறது. இந்த காலத்தில் நாங்கள் அறுவை சிகிச்சை செய்த போதிலும் சீக்கிரமே எழுந்து நடமாட வேண்டும் என்று உற்சாகப்படுத்துகிறோம். அப்போதான் உடம்பில் தெம்பு ஏற்படும். இன்னும் சில நாட்களில் அவங்க வேலைக்கு சேர்ந்து விடலாம். நோய்க்கு தரப்படும் இடுப்பு நிறைய இருந்தால் அந்த சலுகையை உபயோகித்து கொண்டு வீட்டில் இருக்கலாம். என்னை பொறுத்தவரை அவங்களுக்கு இப்போ உடம்பு குணமாக்கி வருது, கவலைப்படுவதற்கில்லை. லேசாக சிரித்தான். உதட்டுக்கு பின் தெரிந்த அந்த வரிசை பற்கள், செதுக்கி வைத்தது போன்ற கூரிய மூக்கு, அலையாக சரிந்த கிராப்பு சிகை, கச்சிதமான தோற்றம், சுத்தமான ஆடைகள் எல்லாம் அவளுக்கு பார்த்த மாத்திரத்திலேயே பிடித்து போயிற்று. அவனுக்கு அவளை பார்த்த மாத்திரத்திலே பிடித்து போயிற்று என்பதை அவன் கண்கள் கனிவாக சொல்லின. நேற்று உங்களை தள்ளிக்கொண்டு அவசரத்தில் வெளியேறியதற்காக மன்னிப்பு கேட்கிறேன். மறுபடியும் முகம் சிவந்து போனாள் அவள். மன்னிப்பு கேட்க வேண்டியவள் நான். மேலே பேச வெட்கப்பட்டு கொண்டு கீழ் உதட்டை கடித்து கொண்டாள். அப்படியாக ஏற்பட்ட சந்திப்பு பின்னர் நித்யாவின் பேரில் பொறுப்பை போட்டுவிட்டு இருவரும் தினம் அங்கே சந்திக்க, அந்த சந்திப்பு அழகான காதலாக, காதல் காவியமாக மலர பின்னர் தான் அவளது பெற்றோர்களுக்கு விஷயம் தெரிந்தது. ஆமாம், ஏன் இத்தனை நாழி? பள்ளிக்கூடம் முடிஞ்சதும் நேரே வீட்டுக்கு வர வேண்டியதுதானே? அம்மா கோபத்துடன் குறுக்கு விசாரணை செய்தாள். என்ன பதில் சொல்வது என்று யோசிக்கும் முன் அம்மா கேட்டுவிட்டாள். யார் அவன்? உன்னை கடற்கரையில் பார்த்ததாக கோடி வீட்டு அம்மாள் சொன்னாங்க. கண்டவனோட திரிய ஆரம்பிச்சிட்டியா? ஊர் சிரிச்சா போல ஏதாவது ஏடாகூடமாக செஞ்சியோ? அம்மா மிரட்டினாள். கடற்கரைக்கு நித்யா என்னை அழைச்சிட்டு போனான். மணலில் நடந்தால் உடலில் சீக்கிரம் வலு வரும் என்று டாக்டர் சொன்னாராம். துணைக்கு வரும்படி கூப்பிட்டால் மறுக்க முடியவில்லை. அங்கே அவளுக்கு சிகிச்சை செய்த டாக்டரை பார்த்தாள், பேசினாள். என்னை அறிமுகம் செய்து வச்சா. நானும் பேசினேன். இது ஒரு தப்பா?
ஆம்பளைங்களையே பார்க்கக்கூடாதா பேசக்கூடாதுன்னு நான் வேலைக்கு போய் வருவது சாத்தியப்படாதே. காலையில் நம் வீட்டு வாசலில் மாட்டை கட்டி பால் கறந்து கொடுக்கிறவரும் ஆண் தானே. பஸ் கண்டக்டர் ஆம்பளை. ஏன் எங்கள் பள்ளிக்கூடத்திலே மாதம் சம்பளம் பட்டுவாடா செய்கிறவரும் ஆம்பிள்ளை என்று படபடவென்று பேசி மகள் விடுத்த போது அம்மா ஞானம் மௌனமாகினாள். ஆனால் தினமும் மகளின் நடவடிக்கைகளை கூர்ந்து கவனிக்க தொடங்கினாள். தாயார் எச்சரிக்கையுடன் நிற்கிறாள் என்று தெரிந்ததும் மகள் அதற்கு மேல் ஒருபடி எச்சரிக்கையாக நடக்க தொடங்கினாள். ஆனாலும் சில சங்கதிகளை மூடி மறைக்க முடியாது. அதுவும் காதல் சங்கதியை மறைப்பது கஷ்டம். டாக்டர் அரவிந்தன் தன்னை நேசிக்கிறான் என்பதை அறிந்ததும் அந்த போதையிலே அவள் உலகத்தையே மறந்து போனாள். படிக்க வேணும் என்று துடிப்பாக உள்ள மாணவனுக்கு தூக்கம் வராது, பசி இருக்காது. அதுபோல காதல் கொண்டவர்களுக்கு பயம் இருக்காது, வெட்கம் இருக்காது என்பது பழங்காலத்திலிருந்து வழக்கில் இருக்கும் ஒரு பழமொழி. அவள் விஷயத்தில் அது உண்மையாகிவிட்டது. துர்கா என்ன பண்ணுற என்று அம்மா அதட்டல் போட்டால் நடுங்கி போகும் பள்ளி சிறுமியாக வளர்க்கப்பட்ட பின் அம்மா பேச்சுக்கு ஆடும் பொம்மையாக ஆளாகி ஆசிரியர் என்று வேலை பார்க்க தொடங்கியும் சுதந்திரம் ஏதுமில்லாது கொத்தடிமையாக வீட்டில் நடத்தப்பட்ட துர்காவுக்கு காதல் ஏற்பட்டதும் பயம் குறைந்து போனது. ஆரம்பத்திலே டாக்டர் அரவிந்தன் மோட்டார் சைக்கிளில் தான் தன் கேஸுகளை கவனிக்க போய் வந்து கொண்டிருந்தான். பகிரங்கமாக அவன் பின்னால் சைக்கிளில் ஏறி உட்கார்ந்து கொண்டு ஊரை சுற்றி பவனி வர அவளுக்கு கொஞ்சம் அச்சமாக தான் இருந்தது. இதனால் கடை தெருவில் எதேச்சையாக சந்திப்பது போல, கடற்கரையில் எதிர்பாராத விதமாக பார்த்து பேசுவது போல கொஞ்ச காலம் நடித்தாள். காதல் போதை தலைக்கேறிவிட்ட பின்னர் அரவிந்தன் அவளை மணக்க விரும்புகிறான் என்பதை தெரிந்து கொண்ட பின்னர் அவள் பயம் தெளிந்து தெளிந்து போனது. மாதம் வாங்கும் சம்பளத்தை அம்மா கையில் கொடுத்துவிட்டு பஸ் சவாரி செலவுக்கும் பகல் வேலை டிஃபன் வாங்கி சாப்பிட ஆசைப்படும் போது ஏற்படும் செலவுக்கும் அம்மாவிடம் கணக்கு சொல்லிக்கொண்டு அவள் எண்ணி தரும் சில்லறையில் வாழ்க்கையை நடத்தி கொண்டு அவள் இளமையை பெற்றோரின் நலனுக்காக பலி கொடுத்து கொண்டு இருந்தால் அவள் பிற்காலம் என்னாவது? பெற்ற பிள்ளைக்கு இல்லாத கடமை பெண்ணுக்கு எப்படி வந்து சேரும்? மனம் புரட்சி செய்தது. ஒரு நாள், ஏன் இந்த மாதம் சம்பளத்திலே 30 ரூபாய் குறைகிறது? அம்மா குறுக்கு கேள்வி கேட்டபோது அவளுக்கு ஆத்திரம் வண்டி கொண்டு வந்தது. எனக்குன்னு செலவழிக்க எடுத்துக்கொண்டேன். அப்படி உனக்கு என்னதான் தனிப்பட்ட முறையில் செலவு? ஏம்மா, என் சிநேகிதியோடு சினிமாவுக்கு போக பிரியப்படுவதோ ஹோட்டலில் போய் டிஃபன் சாப்பிட ஆசைப்படுவதோ தப்பா? அப்படி போனால் என் கையிலும் காசு இருக்க வேண்டாமா? இப்போதும் ஓசி டிஃபன் சாப்பிட சொல்கிறீர்களா? ஹோட்டலுக்கு போவது என்ன பழக்கம்? அப்படிப்பட்ட சிநேகிதிகள் உனக்கு என்னத்துக்கு? வீடு, அதை விட்டால் வேலை அப்படின்னு என்னால் வாழ முடியாது. எனக்கும் அக்காவை போல காலா காலத்திலே கல்யாணம் செஞ்சு கொண்டு குடியும் குடித்தனமாக இருக்கணும்னு ஒரு ஆசை தோணிடுச்சு. தைரியமாக தன் எண்ணத்தை ஒரு நாள் பளிச்சென்று வெளியிட்டாள். அடிப்பாவி, உன்னை நம்பிக்கிட்டு இருக்கிற எங்க கதி? உங்களுக்கு மகன் இருக்கான், இன்னொரு மகள் இருக்கா. துர்கா, உன் மனதை அந்த பாவி நித்யா ரொம்பவே கலைச்சிருக்கா. தன் வீட்டுக்கு உன்னை அடிக்கடி கூப்பிட்டு இல்லாததையெல்லாம் போதிச்சிருக்கா. கயிற்று கட்டிலில் படுத்திருந்த அப்பா எழுந்து இருமினார். இந்த தர்க்கத்தில் தமக்கும் உரிமையுண்டு என்பது போல் அவர் எழுந்து வந்து கூடத்திலே கையை கட்டி கொண்டு நின்றார். இரு ஞானம், நான் கேட்கிறேன். சரி, காலா காலத்தில் கல்யாணம் செய்துக்கணும் என்பதை நான் ஒத்துக்கிறேன். எத்தனை வயசுலேயே ஒரு பெண் கல்யாணம் செய்துக்கணும்னு சொல்ல முடியுமா? எச்சிலை விழுங்கி கொண்டாள் துர்கா. சம்பாதிச்சு போடு பெண், இவளை வெளியிலே விடக்கூடாது என்ற அப்பாவும் அவளை கெட்டியாக பிடித்து தங்கள் குடும்பத்துக்குள்ளேயே இருத்தி வைக்க பார்க்கிறார். அந்த காலத்தில் அம்மாவுக்கு 15 வயதில் கல்யாணமாச்சு. ஆனால் அக்காவுக்கு 18 வயதில் தான் கல்யாணம் கூடியது. இந்த காலத்தில் என்னை போல வேலை செய்கிற பெண்களுக்கு கல்யாண வயசு இதுதான்னு எப்படி நிர்ணயிக்க முடியும்? மாப்பிள்ளை தேவைன்னு பத்திரிகையிலே வர விளம்பரங்களை பார்க்கும்போது அநேகமாக எல்லோரும் 18 வயசு தாண்டின பெண்களாகத்தான் இருக்காங்க. அவங்கள விடு, உனக்கு என்ன வயசாகிறதுன்னு தெரியுமா? இது என்ன கேள்வி அப்பா? 24 ஆகிறது. உன் வயசில் நான் 3 குழந்தைக்கு தாய், ஞாபகம் இருக்கட்டும். அம்மா சீறினாள். இத்தனை வயதான உன்னை கட்டும் மாப்பிள்ளைக்கு என்ன வயசு இருக்கணும்னு நினைக்கிற? 2-3 வயது வித்தியாசம் இருக்கலாம். இரண்டாம் தாரமாக கட்டிக்க இஷ்டம் இருந்தால் 40 வயதுக்கு மேற்பட்ட இடம் கிடைக்கும். ஒரு பெண்ணை கட்டி கொடுத்து வாழ வைக்கிறங்கிறது ரொம்ப சுலபம் இல்லை. எனக்கு என் பொறுப்பு தெரியும். இந்த வயசுலே உள்ள உன்னை முதல் தாரமாக எவனும் கட்டிக்க முன் வர மாட்டான்ட்டு தான். அப்படி வர யாராவது தயாராக இருந்தால்? அம்மாவும் அப்பாவும் திடுக்கிட்டு அவளை பார்த்தனர். காதல் கீதல்ன்ட்டு ஜாதி கெட்டு ஜாதியில் எவனையாவது பிடிச்சு கொண்டு வந்து நின்னையோ மறுநாளே நாங்கள் 2 பேரும் மூட்டை பிடிச்சி மருந்து தின்னுட்டு போயிடுவோம், ஞாபகம் இருக்கட்டும். ஏமா நான் கல்யாணமே செய்துக்க கூடாதுன்னு சொல்கிறீங்களா? படிச்சிட்டோம், சரிசமமாக பேசலாம் என்கிற திமிரிலே நீ அப்பா எதிரிலே வெட்கத்தை விட்டு கல்யாணத்தை பற்றி விளக்கி பேசுகிற. என் காலத்திலே நாங்கள் பெரியவங்க பேசும்போது அந்த இடத்திலே கூட நிற்க மாட்டோம். ஞானம் நில்லு, நானே அவளுக்கு பதில் சொல்கிறேன். அப்பா துண்டை துதறி தோளில் போட்டுக்கொண்டு அவளை முறைத்தார். துர்கா, உனக்கு கல்யாண வயசு தாண்டி போச்சு. காலா காலத்திலே உன்னையும் கட்டி கொடுக்கணும்னு நினச்சோம். நம்ம அந்தஸ்துக்கேற்ற இடத்திலே கொடுக்க கூட வரதட்சணை சீர் இதெல்லாம் இல்லாமல் முடியாதுன்னு புரிஞ்சு கொண்டேன். வீணா ஜாதகத்தை தூக்கிக்கிட்டு மட்டும் 4 பேரை கேட்டு அவமானப்படுறதை விட என் பெண் கல்யாணமாகாமலேயே எங்களோடு இருந்துட்டு போகட்டும்னு கம்முன்னு இருந்துட்டேன். கல்யாணம் செய்து கொண்டவர்கள் எல்லோரும் என்ன சுகப்பட்டிருக்காங்க? நீ இப்போ நிம்மதியாக தனியாக இருக்கிற இந்த சுகம் இல்லறத்திலே இருக்காது. அது ஒரு காணல் நீர். நீங்கள் ஏன் அப்பா கல்யாணம் செய்து கொண்டிருக்கீங்க? அண்ணா ஏன் செய்து கொண்டார்? கேட்க வார்த்தைகள் வாய் வரை வந்துவிட்டது. ஆனால் மௌனமாகினாள்.
இந்த பெற்றோர்கள் வேலை செய்து தங்கள் வயது காலத்தில் காப்பாற்றுகிற பெண் அவள் என்று விட்டு கொடுக்க மனமின்றி பலியாடாக அவளை நடத்துகிறார்கள். இவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும். கோபத்தில் குதித்த நெஞ்சம் கருவியது. டாக்டர் அரவிந்தன் அவளை திருமணம் செய்து கொள்ள தயாராக இருக்கிறான். கட்டின புடவையுடன் அவள் வெளியேற நேர்ந்தாலும் அவளை ஏற்க தயார் என்று உறுதிமொழி கொடுத்து உற்சாகப்படுத்தியதும் ரொம்பவும் துணிந்து விட்டாள். ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை அவனை தன் வீட்டிற்கு வர ஏற்பாடு செய்திருந்தாள். அப்பா கதவை திறந்தார். நீங்கள் என்று அப்பா கேட்டதும் நான் உள்ளே வந்து பேச விரும்புகிறேன் என்றபடி புன்முறுவலுடன் நுழைந்த வாலிபனை அம்மா சந்தேகத்துடன் பார்த்தாள். அரை மனதுடன் அப்பா காட்டிய நாற்காலியில் கூடத்தில் அவன் வந்து அமர்ந்து கொண்டதும் உள்ளே இருந்து அவள் விரைவாக வந்தாள். அப்பா, இவர்தான் டாக்டர் அரவிந்தன். மேலே பேச முடியாது சிவந்த முகத்துடன் அம்மாவை பார்த்தாள் துர்கா. இங்கே யாருக்கும் உடம்புக்கு எதுவும் இல்லையே, டாக்டரை கூப்பிட அவசியம் என்னன்னு சொல்ல முடியுமா? அப்பா ஓரளவு புரிந்து கொண்டு விட்டு ஆத்திரத்துடன் ஏளனமாக கேட்டார். டாக்டர் அரவிந்தன் அவள் பதிலளிக்கும் முன் உந்தி கொண்டான். நானும் உங்கள் மகள் துர்காவும் ஒருவரையொருவர் நேசிக்கிறோம். நாங்கள் திருமணம் செய்து கொள்ள உங்கள் அனுமதியை கோரி வந்திருக்கிறேன். எங்கள் விவகாரத்தில் ஜாதி மத பிரச்சனைகள் இல்லை. நீங்கள் ஒப்புதல் கொடுத்ததும் நான் இந்த தகவலை என் வீட்டவர்களிடம் கூறி ஒப்புதல் வாங்க வேண்டும். அதனால் ஞானம் கோபவேசத்தில் காளியாக மாறிப்போனாள். துர்காவுக்கு கல்யாணம் தேவையில்லை. உன்னை போன்று காதல் கத்திருக்காய் என்று கூறிக்கொண்டு வீட்டுக்குள் நுழைகிறவனை எவ்வளவு தூரம் நம்ப முடியும்? அதனால் வார்த்தைகள் தடிக்கும் முன் தயவு செய்து கிளம்பி போய்விடுங்கள். அம்மா சூடாக சொன்னாள். அம்மா என்று குறுக்கே பேச வந்த மகளின் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை கொடுத்தாள் ஞானம். என்ன துணிச்சல் உனக்கு? எவனையோ வீட்டுக்கு வர சொல்லி காதலாம் கல்யாணமாம், போடி உள்ளே கத்தினாள். டாக்டர் சார், இடத்தை காலி பண்ணுகிறீர்களா? ஏளனமாக அப்பா கூவியதும் அரவிந்தன் எழுந்து நின்றான். அவன் தயங்கி நிற்பதைக் கண்ட ஞானம், அவர் சொல்வது காதில் விழலையோ? எங்கள் பெண்ணை உங்களுக்கு கல்யாணம் செய்து கொடுக்க நாங்கள் விரும்பலை. கல்யாணம் என்பதில் பெண்ணை பெற்றவர்களின் விருப்பம்தான் முதல் இடம் பெறும். அதற்கு பின்னர் பிள்ளை வீட்டுக்காரர் சம்மதம் தேவைப்படும். டாக்டருக்கு படிச்சிருக்க நீ எங்கே மகளை வரதட்சணை சீரில்லாமல் பெரியவங்க முன் வந்து ஏற்பாடு செய்யாமல் கல்யாணம் பண்ணிக்கிறேன் சம்மதம் கொடுங்கன்னா இதில் ஏதோ சூது இருக்குது, நான் ஒப்ப மாட்டேன், ப்ளீஸ் கெட் அவுட் என்று கத்தினாள். திரும்பி அரவிந்தனை பரிதாபமாக பார்த்த மகளை நெட்டி கொண்டு உள்ளே தள்ளினாள். அரவிந்தன் திகைப்புடன் வாயிலை கடந்து வெளியேறி போனதைக் கண்டு அவள் அழுத போது அம்மா அவள் தலைமுடியை பற்றி குலுக்கி மீண்டும் ஒரு அறை அவள் கன்னத்தில் விட்டாள். எனக்கு இப்படி ஒரு காரியம் நடக்கும்னு தெரியும். நாங்கள் உயிரோடு இருக்கிற வரை இதுக்கு சம்மதிக்க மாட்டோம். அவன் முகரக்கட்டையிலே அயோக்கியன்னு எழுதி வச்சிருக்கு. இந்த வெட்கக்கேட்டை யார்கிட்ட சொல்வது? தொடர்ந்து கத்தினாள். ஒரு வார விடுப்பில் அவள் வெளியே போகாது வீட்டோடு தங்கியிருந்தாள். அப்பொழுதுதான் அந்த யோசனை அவள் மனதில் எழுந்தது.